இன்றைக்கி White Channa Pulav தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலையை எடுத்து நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். நைட் நல்லா ஊறிடுச்சு. நைட்டு ஊற வச்சுட்டு நம்ம காலையில் எடுத்தால் இப்படி நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இப்போ குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்க போகிறோம். வேக வைக்கும்போது தண்ணியில் உப்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக காஜப்பத்திரி, ரெண்டு லவங்கம், ஒரு அன்னாசிப்பூ, இதையெல்லாம் சேர்த்து வேக வைக்க போகிறோம். மூடி போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த குக்கரில் தான் நம்ம புலாவ் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கப் அரிசி எடுத்துருக்கிறேன். இதை சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு முந்திரி, மிளகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகி வரட்டும். உருகுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் நாலு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். பச்சை மிளகாய் நல்லா வெடித்து வரட்டும். இப்போ வெடித்ததுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம சன்னா சேர்க்கும் போதும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். ஸோ இது வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் உப்பு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த மிளகுத்தூள் ஆப்ஷனல் தான். காரம் அதிகமாக வேணும்னா இப்போ சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இது கூட நான் ஒரு கால் கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி இருத்து வச்சுருக்கிற சன்னாவை இதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், சன்னாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம சன்னா வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்க போகிறோம். ஒன்றரை கப்பு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ மூணு கப் அளவு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாஸ்மதி அரிசின்றதுனால சும்மா சும்மா கிளறி விட வேணாம். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரே மாதிரி வருது. இந்த டைமில் குக்கருக்கு மூடி போட்டு நம்ம ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு குக்கர் மூட போகிறோம். ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சுட சுட சூப்பரான நமக்கு White Channa Pulav ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே பிளேட்டில் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது. செம்ம டேஸ்ட்டான White Channa Pulav ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள்.